வணக்கம். அகிம்சை என்னும் காவியம் கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. அகிம்சை என்னும் காவியம். தியாகமே அகிம்சை என்னும் ஆயுதம், மகா யாகமே உன் மன உறுதியின் காவியம். தியாகமே அகிம்சை என்னும் ஆயுதம், மகா யாகமே உன் மன உறுதியின் காவியம். அறவழி நின்ற பலமே உன் உயிரோவியம், அகிம்சை எனும் காவியத்தின் அத்தியாயம். அறவழி நின்ற பலமே உன் உயிரோவியம், அகிம்சை எனும் காவியத்தின் அத்தியாயம். இனத்துக்கான தியாகத்தின் உச்சம், இன்னுயிரை ஈகம் செய்ததே அகிம்சைக்கு அர்ப்பணம். இனத்திற்கான தியாகத்தின் உச்சம், இன்னுயிரை ஈகம் செய்ததே அகிம்சைக்கு அர்ப்பணம். அண்ணலே இதற்கு நீயே நிரூபணம், அண்ணலே இதற்கு நீயே நிரூபணம். தமிழ்வானில் என்றும் உன் கீர்த்தி தனித்துவமான தியாகத்தின் மூர்த்தி. தமிழ்வானில் என்றும் உன் கீர்த்தி தனித்துவமான தியாகத்தின் மூர்த்தி. காணிக்கையாக்கி காவியமானாய், அகிம்சை என்னும் காவியம் வரலாற்றின் ஓவியம். காணிக்கையாக்கி காவியமானாய், அகிம்சை எனும் காவியம் வரலாற்றின் ஓவியம். மக்கள் புரட்சிக்கு வித்திட்ட மறவனை, வரலாற்றை புரட்டிவிட்ட புரட்சியாளனை. மக்கள் புரட்சிக்கு வித்திட்ட மறவனை, வரலாற்றை புரட்டிவிட்ட புரட்சியாளனை. தமிழன்னைக்கு தன்னையே ஈகம் செய்த காவியனை மனதில் நினைப்போம், மறவாதிருப்போம். தமிழன்னைக்கு தன்னையே ஈகம் செய்த காவியனை மனதில் நினைப்போம், என்றும் மறவாதிருப்போம். நீ ஊரளவில் பிறந்ததனால் ஊரே பெருமை பெற, நீ ஊரளவில் பிறந்ததனால் ஊரே பெருமை பெற, தேரடியில் துயில் கொண்டதாலோ நல்லூரானும் பெருமை பெற்றானே. தேரடியில் துயில் கொண்டதாலோ நல்லூரானும் பெருமை பெற்றானே, நல்லூரானும் பெருமை பெற்றானே. நன்றி, வணக்கம்.